இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: புதிய இயல்பை அணிந்து கொள்வோம். லூக்கா நற்செய்தி 12வது அதிகாரம் நூல் பிரிவு 13 முதல் 21 முடிய. அன்பார்ந்தவர்களே, பொது காலத்தின் 18வது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். ஒவ்வொருவரும் பழைய இயல்பாம் சுயநலத்தை களைந்துவிட்டு புதிய இயல்பாம் பிறர் நலனில் அக்கறை கொண்டு வாழ அழைக்கப்படுகிறோம். பழைய இயல்பு என்று சொல்கின்ற பொழுது செல்வத்தின் மேல் அதிக ஆசை கொண்டவர்களாக இருத்தல். மனித வாழ்வில் மிகவும் இன்றியமையாத ஒன்று செல்வம். வாழ்வின் பெரும்பகுதி பொருள் ஈட்டுதலுக்காகவே செலவிடுகிறோம். அளவுக்கு அதிகமான ஆசை ஒருவரை தீய வழிக்கு அழைத்து சென்று துன்பம் என்ற விலையை பெற்றுக்கொள்கிறது. எனவே தான் புத்தர் ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்றார். நம்முடைய பேராசை சுயநலமானது. அது தன்னை, தன் மகிழ்ச்சியை மட்டுமே முக்கியமாக நினைக்கும். பேராசை ஒருபோதும் போதும் என்று சொல்லாது. அது இறையாட்சியின் வாயிலையே நமக்கு அடைத்துவிடும். பணம் கடல் நீரை போன்றது. அதை பருக பருக இன்னும் கூடுதலாக தாகம் எடுக்கும் என்பது ஒரு ரோமை பழமொழி. இன்றைய அரசியல், சமூகம், கல்வி, மருத்துவம், விளையாட்டு என எல்லா துறைகளிலும் நிலவும் லஞ்சம் வேதனைக்குரியது. செல்வத்தின் மேல் பற்றுக்கொள்வது வீண். சபை உரையாடல் இன்றைய முதல் வாசகத்திலே வீண், முற்றிலும் வீண், எல்லாமே வீண் என்று குறிப்பிடுகின்றார். புதிய இயல்பை அல்லது புதிய இயல்புகளை அணிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஒருவர் தன்னிடம் இருக்கின்ற பழைய இயல்புகள் எவை என்று தெரிந்து கொள்வது நல்லது.
கொலோசியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய இரண்டாம் வாசகத்தில் புனித பவுல் பழைய இயல்புகளை இவ்வாறு வரிசைப்படுத்துகிறார். பரத்தமை, ஒழுக்கக்கேடு, கட்டுக்கடங்காத பாலுணர்வு, தீய நாட்டம், சிலை வழிபாடான பேராசை, பொய் இவற்றையெல்லாம் ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்விலிருந்து களைந்துவிட்டு புதிய இயல்பான அன்பு, பரிவு, பகிர்தல் போன்றவற்றை அணிந்து கொள்ள வேண்டும். அப்படி அணிந்து கொண்டு வாழ்கின்ற போதுதான் ஒரு மனிதர் புதுப்படைப்பாக மாற முடியும். நற்செய்தி வாசகத்தில் பழைய இயல்பு என்று பவுலடியார் வரிசைப்படுத்தும் பேராசையால் அழிந்து போகும் ஒரு செல்வந்தனை குறித்து வாசிக்கின்றோம். செல்வந்தனுடைய வயல் நன்றாக விளைந்திருந்தது. அதை அவன் பிறருக்கும் பகிர்ந்து கொடுத்திருக்கலாம். ஆனால் அவன் அப்படி செய்யவில்லை. மாறாக தான் சம்பாதித்த செல்வத்தை தான் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்ற தன்னல வட்டத்தில் சுழன்று திரிந்தான். அதனால் அவன்தான் சம்பாதித்த செல்வத்தை தானும் பயன்படுத்தாமல் பிறரையும் பயன்படுத்த விடாமல் மண்ணோடு மக்கி அழிந்து போகிறான். தன்னலத்தோடும் பேராசையோடும் வாழும் எவருக்கும் இப்படிப்பட்ட அழிவே மிஞ்சு என்பது இறைவார்த்தை கற்றுத்தரும் முக்கியமான பாடமாக இருக்கிறது. இன்றைக்கும் பெரும்பாலான மக்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும், பொருள் ஈட்ட வேண்டும் என்ற பேராசையில் தங்களோடு வாழும் சக மனிதர்களை கண்டுகொள்ளாமல் வாழ்வது மிகவும் வருத்தத்துக்குரியது விஷயமாக இருக்கின்றது. இப்படிப்பட்டவர்கள் நற்செய்தியில் இயேசு கூறுகின்ற மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்ற செய்தியை உணர்ந்து வாழ்வது நல்லது. இயேசுவின் வாழ்வில் நடக்கின்ற ஒருவர் தீமை செய்தவராக இருக்க வேண்டும். ஆனால் அதைவிட அவர் நன்மை செய்பவராக இருக்க வேண்டும். இங்கு புதிய இயல்பு என்று அன்பு, இரக்கம், உதவும் மனம், பகிரும் மனப்பான்மை போன்றவற்றை சொல்லலாம். இப்புதிய இயல்புகளை ஒருவர் அணிந்து கொள்கிற போது அவர் கடவுளுக்கு உகந்த மகனாக மகளாக மாறுகின்றார். அதைவிடவும் அவர் கடவுள் ஆசி பெற்ற மகனாக மகளாக மாறுகின்றார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நம்மிடம் இருக்கும் பழைய இயல்புகளான தன்னலம், பேராசை போன்றவற்றை களைந்துவிட்டு பிறநலம், உதவு மனப்பான்மை, பகிரும் உள்ளம் போன்ற புதிய இயல்புகளை அணிந்து கொண்டு புது படைப்பாக மாற முயற்சி செய்வோம்.
பிறருக்கு உதவி கைமாறு செய்கிறவர் கடவுளால் 7 மடங்காக திரும்பி செலுத்தப்படுவர் என்கிறது சீராக் நூல். மனித இனம் மகிழ்ச்சி பெறுவதற்கான ஒரே வழி பிறருக்கு உதவுதான் என்பார் குன்றக்குடி அடிகளார். ஆகவே ஒவ்வொருவரும் தங்களிடம் நம்பிக்கை இருப்பவற்றை அறிவற்ற செல்வந்தரை போன்று பதுக்கி வைத்து வாழாமல் எல்லோரும் நலம் பெற கொடுத்து புது படைப்பாய் வாழ்வது நல்லது. உலக பொருட்கள் நம் வாழ்வுக்கு அவசியமானவைதான். ஆனால் அவையே நம் வாழ்வின் இறுதி இலக்கை எட்டுவதற்கான கருவிகளாக இருத்தலாகாது. மாறாக அப்பொருட்கள் நேர்மையாக வாழவும் மிக அதிக தேவையில் இருப்பவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் உதவுபவையாக இருக்க வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ் நம் கரங்கள் கட்டியெழுப்பதற்கும் சேவை ஆற்றுவதற்கும் கொடுப்பதற்கும் என படைக்கப்பட்டுள்ளன. இதுவே வாழ்வின் ரகசியம் என்று குறிப்பிடுகின்றார். உலக பணக்காரர்கள் பட்டியலில் பல ஆண்டுகளாக முதல் இடத்தில் இருப்பவர் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் தலைவர் பில் கேட்ஸ். இவரிடம் சில ஆண்டுகளுக்கு முன்பாக இளைஞன் ஒருவன் ஒரு கேள்வி கேட்டான். அந்த இளைஞன் கேட்ட கேள்வி இதுதான்: இன்றைய தேதியில் உங்களுடைய சொத்து மதிப்பு 70 பில்லியன் கோடி டாலர். இவ்வளவு பணத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? பில்கேட்ஸ் மிகவும் நிதானமாக சொன்னார், என்னிடம் இருக்கும் இவ்வளவு பணத்தை வைத்து நான் பல தர்ம செயல்களை, அறப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் நான் இறப்பதற்குள் என்னிடம் இருக்கும் பணத்தில் பெரும் தொகையை அறக்கட்டளை ஒன்றிற்காக எழுதி வைக்கப் போகிறேன். இதை கேட்டு பில் கேட்ஸிடம் கேள்வி கேட்ட இளைஞன் வியந்து போயின்றான். உலக பணக்காரர்களில் முதல் இடத்தில் இருந்தாலும் பிறருக்கு கொடுக்க வேண்டும், உதவ வேண்டும், பகிர்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் பில் கேட்ஸிடம் இருப்பது உண்மையில் பாராட்டக்குரியது. ஆதலால் கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கும் ஆசியை, கொடைகளை நாம் மட்டும் வைத்து இன்புறாமல் பிறரோடு பகிர்ந்தும் வறியவர்களின் தேவைகளை நிறைவு செய்தும் வாழ்ந்தோமெனில் புதிய இயல்பை அணிந்தவர்களாய் புது படைப்பாய் மாறுவோம் என்பதில் எந்த ஓர் ஐயமும் இல்லை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் பேராசைக்கு இடங்கொடாமல் எச்சரிக்கையாய் வாழ்கின்றேனா? என் கரங்கள் கட்டியெழுப்பவும் சேவையாற்றவும் கொடுத்து வாழவும் பயன்படுகின்றதா? உலகப் பற்றை விட இறைப்பற்று உயர்ந்தது என்பதை உணர்ந்து வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பேராசைக்கு இடங்கொடாமல் எச்சரிக்கையாக வாழவும், எங்களது கரங்கள் கட்டியெழுப்பவும் சேவை ஆற்றவும் கொடுத்து வாழவும் பயன்பட, மேலும் உலக பற்றை விட இறைப்பற்று உயர்ந்தது என்பதை உணர்ந்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.